என்ன?
இப்படி அப்படி பார்த்து இப்படி பார்த்து நின்னுக்கோங்க. அப்படின்னு நின்னுக்கோங்க. அகத்திய பெருமான் சொன்னதெல்லாம் கேட்டதில்ல.
கண்ணு.
சிவசபை வந்து புனிதமான பயணத்தை மேற்கொண்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ உங்கள் நீங்கள் வினை வினை உங்கள் தனியாக கட்ட கேள்விகள்லாம் நீங்கள் செஞ்ச தவறுகளால், நீங்கள் செஞ்ச பாவங்களால், புண்ணியங்களால் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அதுக்குள்ளே போகையில் இது புண்ணியம் செஞ்சுக்கிட்டு இருக்க சபை. அகத்திய பெருமான் சிவன்கிட்ட சொல்லணும்னா நீங்கள் புண்ணியத்தில் பங்கெடுக்கணும், அதனால் சபை வழி நடக்கணும், தான தர்ம நிலைகளுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லுதாங்க. புரியுது இல்லை?
சரி.
நமக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குன்னா பிரச்சனைக்குள்ள காரணங்கள் என்ன, நம்ம செய்யப்பட்ட விஷயங்கள், அது தீர்க்கிறதுக்கு என்ன புண்ணியங்கள் செய்யணும். அதான் அகத்திய பெருமான் சொல்லுதார். புண்ணியம் தான் செய்ய சொல்லுது சபை, அதான் செய்வேன்னு சொல்லிட்டு வணங்கி நின்னுங்க.
புண்ணியங்களுக்கு பணம் தேவைப்படுது இல்லைங்க சார்?
ஆ,
பணம் தேவைப்படுது இல்லைங்க?
உங்களுக்கு தேவைப்படுதா?
இல்லைங்க, ஆமாங்க. இல்லை, ஆமாங்க.
புண்ணியங்களுக்கு பணம் தேவைப்படுகின்றது.
எல்லாம் ஒன்றும் பண்ண முடியலைங்க சார்.
ஓ சரி, அதை கேளுங்க.
உடல் உழைப்பு மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லைல்ல.
உடல் உழைப்பும் உங்கள் புண்ணியம்தான்,
சரி.
வாயிலிருந்து வர்ற அன்பான சொற்களும் புண்ணியம்தான், கருணையாக பார்க்கறதும் புண்ணியம்தான், அந்த அவனுக்கு செய்யுங்க சாமி அப்படின்னு சொல்லதும் புண்ணியம்தான்.
ஆமாம். சரி.
சாமி அந்த கஷ்டப்படுறாரு, அவங்களுக்கு ஏதோ வேணா இருக்குது,
அதை ஏற்றுக்கிற அப்படிங்கிற ரெண்டாவது இருக்க ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடுதுல்ல.
அது மதிப்பெல்லாம் போச்சுன்னா ஆறும் கர்மம்
அது அவன் கர்மவினை.
சரி.
வேணாம். மதிப்பு தான் தேவையில்லையா? நம்ம கேட்கல, நமக்கு மகுடம் கேட்கமா?
சரி. ஆமாம்.
உரைத்து கொண்டிருக்கின்றோம். அமர்ந்தவர்கள் யாவரும் அத்துணையும் கேட்டு பிரபஞ்சமகா சபை நோக்கி வழிநடந்து வருவார்கள் என்ற நம்பிக்கையில் அகத்தியன் உரைத்து கொண்டிருக்கின்றோம். வினைகளை வேறறுக்க வேண்டும், ஞானத்தோடு பயணப்பட வேண்டும், உண்மையை உரைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஞானவான்கள் அமரவில்லை, இறைவன் அமர்ந்திருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் நாங்களெல்லாம் கருவிகள்.
உண்மை.
அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் யாவரும் கருவிகள்.
உண்மை.
சிவம் ஒருவனே அண்ட பிரம்மாண்ட நாயகன், அகில உலகத்தையும் ஆளும் ஒற்றை புள்ளியில் ஜோதியாய் அமர்ந்திருக்கின்றான். அவனுக்கு முன்பாக யாவரும் ஒரு கருவிகளே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு கருவிகளாக இருப்பவர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கையில் கூறுகின்றோம். வரவில்லை எனில் அவரவர்கள் தனி கர்ம வினைகள் என்று அகத்தியன் எமது பணியை ஆற்றிக்கொண்டிருப்போம் சபையில். ஆகவே எவர் பற்றிய சிந்தனையும் உமக்கு தேவையில்லை. உம் பயணம் உமது கர்ம வினையை அகற்றி ஞான பயணம் மேற்கொள்கின்ற பொழுது, ஞானம் என்றால் நூல்களை கற்க வேண்டும். மகாபாரதம், ராமாயணம், சிலப்பதிகாரம், வளையாபதி, குண்டலகேசி, திருமறைகள் அத்துணை அத்துணை இலக்கியங்களையும் கற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அன்பு என்ற ஒற்றை சொல்லுக்குள் அத்துணை நூல்களும் அடக்கம். அன்பு ஒன்றை கடைபிடிக்கின்ற பொழுது நீ ஞானி என்று அகத்தியன் உரைத்து அதனை நோக்கிய பயணத்தை நீ மேற்கொள்கின்ற பொழுது கர்ம வினைகளை நீரே வேறிருக்கின்ற ஆற்றலை கற்றுக் கொடுக்கும் அகத்திய ஞான பட்டறையே இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதற்கு உம்மை தயார்படுத்த உம் வினாவை தொடுக்க சீடனே.
நான் ருத்ரமகர்ஷி அவர்களுக்கு வந்து தேரோட்டிய பணிபுரிந்தவனுங்க.
அப்படியா?
ஆமாங்க, ஆமாம், சொல்லி கொடுத்துருப்பாருங்க.
சொல்லல. அப்போ தான் அவர் சொல்லி கொடுத்துருப்பாரு அவங்களுக்கு.
நற்குருவின் வழிகாட்டுதலில் அவ்வழிகாட்டுதல் நல்வழிகாட்டுதலாக இருக்கின்ற காலகட்டத்தில்தான் ஒருவன் அவனுடைய நிலை ஆன்மா பிரிந்து உடல் அழிந்து ஆன்மா பிரபஞ்ச மகாசபையோடு கலந்த சூட்சமத்தை உணர்ந்ததாலேயே வந்து இணைந்தான் பிரபஞ்ச மகாசபையில் நற்சீடனாய். அவன் தொடர்பான சீடர்கள் யாவரும் அருட்குருவினுடைய அருளோடு இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றீர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் எங்கும் செல்லவில்லை. பிரபஞ்ச மகா சபையிலே சிவமகா வாலைச்சித்தனோடு சிவத்தோடு அகத்தியனோடு ஐக்கியமாகி இருக்கின்றான் என்று உரைப்போம். அகத்தியன் எங்கும் செல்லவில்லை. வணங்கிய உமது ருத்ர மகரிஷி ஆற்றல் கொண்டு இத்தகைய தலத்தினை அரசாண்ட பிரபஞ்சத்தில் பிரபஞ்சமாக கலந்திருந்தவன் எங்கும் செல்லவில்லை, அமர்ந்திருக்கின்றான். பிரபஞ்சம் முழுவதும் முழுவதும் அமர்ந்திருக்கின்றவன் அவன் வந்து தேர்ந்தெடுத்து அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகா சபை தலம் ஒன்று உரைக்கின்றோம் அகத்தியன். எங்கு நடக்கின்ற அன்னதான நிகழ்வும், எவனொருவன் ஆற்றுகின்ற அருள் ஞான சொற்பொழிவும், எங்கு நடக்கின்ற புண்ணியமும் ஒருவன் ஒரு கோமாதாவிற்கு வழங்குகின்ற அத்தகைய கனியின் மூலமாக பெறுகின்ற புண்ணியம் யாவும் எங்கு வந்து தஞ்சமடைகின்றது? பிரபஞ்ச மகா சபையில் வந்து புண்ணியம் அனைத்தும் சிவமகா வாலைச்சித்தன் திருவடியில் தஞ்சமடைகின்றது என்று உரைப்போம் அகத்தியன். ஆகவே அத்தகைய புண்ணிய நிலைகளை ஆற்றிய உமது சித்தன், உமது குரு, வாழும் குருவாக இருந்து வளப்படுத்தியவன் இத்தகைய பிரதேசத்தினை அவன் அமர்ந்திருக்கும் தலம் பிரபஞ்சமகா சபைத்தலம் என்று யாமே வந்து உரைக்கின்றோம். ருத்ர மகரிஷியே வந்து உரைக்கின்றோம். சித்தனின் அனுமதியோடு, அகத்தியன் அனுமதியோடு யாமே வந்து உரைத்துக் கொண்டிருக்கின்றோம், அமர்ந்திருக்கின்றோம். இக்கிளை சபையிலே நற்குருவாய் சீடனாய் அமர்ந்து அரசாளுகின்ற அற்புத நிலையை பிரபஞ்சமகா சபையில் ஆற்றுகின்றோம் என்று யாமே உரைக்கின்றோம். அருள் வழங்கும் சபைதனிலிருந்து அகத்தியனோடு அகத்தியனாக இணைந்தவன் அமர்ந்திருக்கின்றான். அங்கு உரைக்க உம்முடைய வினாவை அவன் கற்றுக் கொடுத்திருப்பான். ஞானம் பற்றியும் கர்ம வினைகள் பற்றியும் உள்ளிருந்தும் அவை இருந்தும் வினா தொடுத்து கர்ம வினைகளை வேறறுக்க சபை நோக்கி பயணப்படும் உன் ஞான பயணத்திற்கு அகத்தியன் வாழ்த்து தெரிவித்து உரைக்கவும் வினாவினை.
எல்லாரும் பிரிஞ்சிட்டாங்க சாமி, அத்தனை பேரும்.